Ma Excuse me ma'am. He's coming. Ma yi? Wa wa. Ma yi

உங்கள் மாமா பார்த்தா அவ்வளவுதான் அதெல்லாம் நான் பாத்துக்கறேன் நீ சாப்பிடு நான் வெஜ் இல்ல ஹ்ஆ ஏதோ குடுக்குறனேញ சாப்பிட்றது இல்ல சாப்பாடு எப்படி இருக்கு ஓகே தான் கொஞ்சம் சுமார் தான் ஓ உனக்குலாம் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் சமைச்சு கொடுத்தாதான் புரியும் அவ்வளோ கஷ்டப்படல நீ சாப்பிட வேணாம் கூடு நீ போய் கடையில் வாங்கி சாப்பிட்டு எங்க எங்க சும்மா சொன்னாங்க சொல்ல போனா உண்மையிலே நல்லா தான் இருக்கு எங்க அம்மா சமைக்கிறத விட ஒருபடி மேலே தான் இருக்கு உடனே அப்படியே உருட்டி தள்ளிடுவியே மூடிட்டு சாப்பிடு

நான் உனக்கு கேக்க என்ன? நான் எதுக்கு உனக்கு ஓகே சொன்னேன்னு கேக்க போறியா? அதேதான். அதுவா? நாளை பின்ன எங்க வீட்ல வேற ஏதாவது மாப்ள பார்த்தா நீ பிரச்சன பண்ண மாட்டேன்னு தோணுச்சு. அத சரி சரி வாயை பொலக்காத. சும்மா தான் சொன்னேன். எங்க? வலையட்ட கூட அப்படி சொல்லாதீங்க. ம்ம்